அடுத்து யார் கேட்க போகிறா? அடுத்த வினா, உயர்வான வினா இல்லையா? என்ன சிரிச்சுக்கிட்டு கேட்க போறீங்களா? எதுவும் இங்கே கேட்க போறீங்களா? வாங்க வாங்க வாங்க. அந்த அந்த ஆ
இன்று உண்மையிலேயே ஒரு அரங்கேற்றத்தையே சிவபெருமான் எங்களுக்கு அத்தகைய ஒரு பெரிய காட்சியை கொடுத்ததுக்கு நன்றி சொல்லதான் வந்திருக்கேன். நன்றி ஐயா.
சரி சரி சரி. அகதி பெருமான் சொல்லுங்க.
ஒன்றும் கூறாமல் சென்று விட்டான் சீடன். உன் திருவாயால் இச்சாதன நிலைகளில் கூறுகின்ற பொழுது பறைசாற்று சாதனத்தின் மூலமாக பிரபஞ்சம் அறியட்டும் சீடனே.
சொல்லுகிறேன் ஐயா. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்திய மகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி போற்றி. 18 சித்தர்கள் திருவடி போற்றி போற்றி. திருமுருகப் பெருமான் திருவடி போற்றி. அம்மையப்பன் திருவடிகள் போற்றி போற்றி. அடியேனுடைய வீட்டில் ஒரு சின்ன ஒரு இது பையனோடு பேசிக்கொண்டிருக்கும்போது ஒளிபரப்பு சாதனத்தின் யூடியூப்பின் வழியாக அவன் பார்த்து கொண்டிருக்கும்போது பௌர்ணமியில் சிவபெருமான் ஆனந்த தாண்டவம் ஆட நினைத்து எத்தனித்த இந்த நிகழ்ச்சியை அவன் கண்டு ஆடிடுவாரோ அத்தகைய நிலையை அதற்காக ஒரு சிலம்பு வாங்கி கொண்டு நீ சபையில் கொடுப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தை சொன்னான். அதை பற்றி பேசிக்கொண்டிருக்கோம். இன்று ஒரு அழகாக பரதநாட்டியத்தையே இங்கே அரங்கேற்றக்கூடிய அந்த ஒரு பெருஞ்சிறப்பை சிவபெருமானும் திருமுருகப் பெருமானும் சித்த பெருமக்களும் இங்கு காண கிடைக்க தந்ததுக்கு மிக பெரும் நன்றியை காணிக்கையாக்கி கொண்டு இருக்கிறோம். இனி வருங்காலங்களிலும் இதுபோல நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக மெருகேறி வருகின்ற இந்த ஆற்றல்கள் அனைத்தும் இங்கு வருகின்ற அனைத்து சீடர்களுக்கும் மேலும் எங்களுக்கு ஊக்கமளித்து இகயோக யோக ஞான மார்க்கத்தையும் எங்களுக்கு படிப்படியாக உணர்த்தி வரும் அகத்திய பெருமானுக்கும் வாலை சித்தருக்கும் கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கி அடிபணிந்து நிற்கின்றேன் ஐயா.
அகத்தீசாய நமக.
அருள் நிறை இறை நிகழ்வாய் சிவ பார்வதியின் திருமண கோலம் நடந்தேறிய அக்கணமதிலே அத்துணை ஆற்றல்களும் வடதிசை நோக்கி சென்று நிற்க, தென் திசை உயர்ந்து நிற்கின்ற வடதிசை தாழ்ந்து தென் திசை உயர்ந்து நின்ற அத்தலமதிலே ஐயனின் அம்மையின் அற்புதமான அக்கோலம் கண்டவன் அமர்ந்த தலமதிலிருந்து ஏற்றமாய் நல் நிலை பெற்று எம் நாமம் கொண்ட அந்நகரிலிருந்து இறை ஒளிதனை இறை ஒளிதனை இறை ஒளியாய் கண்டு சீடனின் சித்தனின் ஒளி இறை ஒளியை இறை ஒளியாகவே கண்டு சபை நாடி வந்து அமர்ந்து சபையோடு நற்தொடர்பில் இருந்து நல் முதன்மை சீடனாய் வலம் வரும் உமக்கு அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி தான் பெற்ற புண்ணியம் தான் பெற்றிருந்த புண்ணியம் யாவும் தன் சந்ததியர்களை சாருகின்ற அந்நிலையோடு இல்லமதில் அமர்ந்து சிவசபையினுடைய அற்புதமான ஒவ்வொரு அசைவுகளையும் கண்காணித்து பறைசாற்று நிலை சாதனத்தின் மூலமாக அதனை பார்த்து பெற்று ஏற்று அற்புத விமர்சனங்களை சபை நாடி வரும் உம் மூலமாக தெரிவிக்கும் உம் மகவிற்கும் யாம் நல்ல ஆசிகள் வழங்கி உன் இல்லம் அது சிறந்து நிற்க அகத்தியன் இல் சபை சிறந்து நிற்க நல்ல ஆசிகள் வழங்கி ஆடிய பாதம் நீர் உரைத்தவாறு ஆடிய பாதங்கள் இரண்டும் அப்பாலகியின் பாதமல்ல எம் சிவத்தின் பாதங்கள் என்று உரைப்போம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
அந்நிலையையே அகத்தியன் அகமகிழ்வோடு தாளங்களோடு தாள நயனத்தோடு கண்டு கொண்டிருந்தோம் அகத்தியன். ஆற்றல் எங்கிருந்து பெறுகின்றது? ஒவ்வொரு அசைவும் எங்கிருந்து பெறப்படுகின்றது? இயக்கமில்லா இயங்கு நிலையாய் அமர்ந்திருக்கும் இறையின் அசைவிலிருந்து பெறப்படுகின்றது என்னும் சூட்சமத்திலிருந்து அகத்தியன் உரைக்கின்றோம். ஆடிய பாதங்கள் இரண்டும் எம் ஐயனின் பாதங்கள், கண்டவர்கள் யாவரும் புண்ணிய நிலை பெற்றோர் என்று அகத்தியன் உரைக்கின்றோம் நல்லாசியாய்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு இறை சபையோடு தொடர்பு கொண்ட யாவரும் அகத்தியனோடு அமர்ந்திருக்கின்றார்கள் என்று உரைக்கின்றோம். யாம் ஒவ்வொரு கணமும் அகத்தியம் உள்ளிருக்கின்றோம். அகத்தியன் அமர்ந்திருக்க அகத்தில் அச்சம் எதற்கு எவருக்கும் என்று பிரபஞ்ச மகா சபையிலிருந்து அகத்தியன் பறைசாற்றுகின்றோம் நல்நிலையாய். எத்தகைய இடர் இன்னல்கள் எது வந்த பொழுதும் அவனவன் சரணாகதி நிலை உயர்கின்ற பொழுது அகத்தியம் உள்ளிருந்து சம்ஹாரம் செய்யும் அத்துணை நிலைகளையும் என்று அகத்தியன் உரைப்போம்.
அவ்வாறு இயல்பிலும் சூட்சமத்திலும் சம்ஹார நிகழ்வுகளை தினந்தோறும் நிகழ்த்தி கொண்டிருக்கும் சபை பிரபஞ்ச மகா சிவசபை. பூவுலகிற்கு 14 லோகங்களுக்கும் ஓர் நாள் சம்ஹார நாள். திருமுருகன் அசுரனை இரண்டாக பிரித்து இரு சக்திகளாக மாற்றி அமர வைத்த அந்நாள் ஓர் சம்ஹார திருநாள். ஆனால் ஒவ்வொரு நொடியும் சம்ஹாரம் பிரபஞ்ச மகா சபையின் மூலமாக நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது என்று யாம் அகத்தியன் உரைத்தோமே சூட்சமமாய் ஒவ்வொருவர் சரீரங்களுக்குள்ளும் இருந்து அவ்வாறு அகுதொப்ப நடந்து கொண்டிருக்கின்றது சம்ஹார நிகழ்வுகள். அச்சம்ஹார நிகழ்வுகளை நேருக்கு நேராக இயல்பாய் சூட்சமமாய் காணலாம் ஒவ்வொரு சீடனும் சபையிலிருந்து என்று உரைக்கின்றோம் யாம். சயன காலத்திலும் தன்னுடைய சொப்பன காலங்களிலும் இயல்பு காலங்களிலும் கண்மூடியும் கண்மூடா அகம் திறந்தும் அகம் மூடியும் புறம் திறந்தும் புறம் மூடியிருக்கும் அத்துணை காலங்களிலும் சம்ஹார நிகழ்வுகளை காணலாம் பிரபஞ்ச மகாசபையின் சீடர்கள் மட்டும் என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு ஆற்றல் பெற்ற சபைதனிலே ஆடிய பாதங்கள் இரண்டும் ஐயனின் பாதங்கள் என்றுரைத்து அகத்தியன் யாம் நல் ஆசிகள் வழங்கி நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாய் என்று உரைத்தான் சீடன். நொடிக்கு நொடி வளர்ந்து கொண்டிருக்கின்றது ஆதி கைலாய சிவசூட்சம நூலினுடைய அற்புத சூட்சம பேராற்றல் என்று உரைப்போம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய.
அவரவர்களுக்கு தெரிகின்ற காட்சிகள் யாவும் சூட்சம நூலே. அவரவர்கள் உணர்வு ரீதியாக செல்லும் தடங்கள், செல்லும் ஆலய தடங்களில் எல்லாம் காண்கின்ற காட்சிகள் அனைத்தும் சிவசூட்சம நூலே என்று உரைப்போம் அகத்தியன். தன்னை சார்ந்தோர்களுக்கும் அந்நூல் சூட்சமமாய் காட்சிகளாக பகிரப்படுகின்றன என்பது உண்மை என்று உரைப்போம் அகத்தியன். தன்னை சார்ந்தோர், தன்னை நாடியோர் தான் செல்கின்ற ஆன்மீக உண்மையான வழிதனை உணர்ந்து உமை பின்தொடர்வோரை பிரபஞ்ச மகாசபை சூட்சமமாய் பின்தொடர்கின்றது என்றும் அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு தொடர்கின்ற சபைதனை அறிகின்ற ஒருவன் சபை நாடி வந்து அமர்ந்து தன் இகலோக நிலைதனில் பரலோக நிலைதனை வாழும் காலங்களிலேயே, இகலோகத்தில் வாழும் காலங்களிலேயே ஒருவன் பரலோகத்தை அடைய வைக்கின்ற சபை பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை. காவி உடுத்தி வேற்று மாற்று நிறங்கள் உடுத்தி சென்று கானகம் அமரச் செய்வது சபையின் பணியல்ல. இகலோகத்தில் தன்னுடைய இல்லத்தையும் இல்லாளையும் மழலையர்களையும் வாரிசுகளையும் விட்டுவிட்டு செல்லுங்கள் என்று கூறுவது பிரபஞ்ச மகா சபையல்ல.
உயர் ஞானத்தையும் உயர் இறை ஞானத்தையும் கற்றுக் கொடுக்கும் அற்புதமான உண்மையான இல்லற நிலையையும் கற்றுக் கொடுக்கும் சபை பிரபஞ்ச மகா சபை என்று அகத்தியன் உரை.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
இல்லறத்திலே ஒருவன் இறுக பிடிக்கின்ற பொழுது, அறத்தோடு பிடிக்கின்ற பொழுது, இல்லறத்தினை நல்லிறமாய் நல்ல அறமாய் ஒருவன் பிடிக்கின்ற பொழுது, பிரபஞ்சமகா சபையிலிருந்து சூட்சமமாய் அவன் சபையினுடைய கரத்தை பற்றுகின்ற பொழுது இல்லறத்திற்கும் துறவரத்திற்கும் எத்தகைய வேறுபாடுகளும் இல்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
உயர் இல்லற நிலையே உயர் ஞான துறவரம் என்று உரைப்போம் அகத்தியன் இச்சபையில் இருந்து. இது எதற்காக? இது அனைத்தும் எதற்காக? ஒரு வேடம், ஒரு ஞான வேடம். அமர்ந்து உரைப்போர்கள் ஒரு காட்சிகளை வழங்க வேண்டும் அல்லவா? கேசம் வளர்ப்பதும் பாசிமணி மாலைகளை அணிந்து கொள்வதும் காவி நிற உடை உடுத்திக் கொள்வதும் எதற்காக? சூட்சமத்தில் அவன் அகமகிழ்வோடு இருக்க வேண்டும் என்பதற்காக என்று உரைப்போம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஒரு மாய நிலை இகலோகத்தில் பரவிவிட்டது. ஆன்மீகவாதி என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டும். உயர் இறை ஞானவாதி என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டும். கேசம் கீழ் வரை இருக்க வேண்டும். கழுத்து தெரியாத ருத்ராட்ச மணிமாலைகள் அணிய வேண்டும். குடும்பி இருக்க வேண்டும். இத்துணை நிலையும் தாங்கியிருந்தால் ஒருவன் ஆன்மீகவாதி அல்ல அகத்தியன் உரைப்போம். இதையெல்லாம் கண்டுகொள்ளா நிலையில், எவரும் எவை கண்ட பொழுதும் யான் எக்கோலத்தில் இருந்த பொழுதும் சிவக்கோலம் ஒன்றையே அவன் கண்களுக்கு புலப்பட்டு கொண்டிருக்கின்றதே, அக்கோல காட்சியினால் இவன் கோலத்தை மறக்கின்ற நிலை என்று அகத்தியன் உரைப்போம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
இவன் இகலோக கோலத்தை மறக்கின்ற பொழுது சிவலோக கோலத்தை அவன் காண்டு கொண்டிருக்கின்ற பொழுது சூட்சமமாய் இதையெல்லாம் வளர்கின்றன என்று உரைப்போம். இதனை வேண்டும் என்று வளர்த்து கொண்டு ருத்ராட்ச மணிமாலைகள் அணிந்து கொண்டு காவி உடை அணிந்து கொண்டு பகட்டோடு திரிகின்ற ஒருவன் உள்ளுக்குள் அத்துணை அழகு நிலையையும் வைத்து கொண்டிருக்கின்றானே, அவன் ஞானி அல்ல, துறவி அல்ல என்று அகத்தியன் உரைப்போம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உடுத்தும் உடைக்கும் உள்ளிருக்கும் ஞானத்திற்கும் தொடர்பில்லை என்று உரைப்போம் அகத்தியன்.
அகத்தீசாய நமக.
அவ்வாறு உள்ளுக்குள் ஆதி இறை ஞானமது உள் சென்ற பிறகு இகலோகத்திற்காக தான் ஆற்றுகின்ற இகலோக பணிகளுக்காக இதுதான் வேடம் என்று அகத்தியன் உரைப்போம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுதான் வேடம், இது வேடம் அல்ல, இது உண்மை. அதுதான் வேடம். உள்ளுக்குள் அணிந்திருக்கின்றார்கள். ஒவ்வொரு பிரபஞ்ச மகாசபை சீடனும் காவி உடையையும் ருத்ராட்ச மாலையையும் அணிந்திருக்கின்றார்கள். இம்மாலை அணிந்தால் ஆற்றலா, அம்மாலை அணிந்தால் ஆற்றலா, கருங்காளி மாலை அணிந்தால் ஆற்றலா என்று வினவுவார்கள். வினா அல்ல. உள்ளுக்குள் சிவமாலையை ஒருவன் ஏற்றுக்கொண்ட பிறகு எத்துணை மாலைகளை அவன் அணியாவிட்டாலும் உள்ளுக்குள் சிவம் மாலையாக, அகத்திய மாலையாக, சித்தர்கள் மாலையாக உள்ளுக்குள் அணிந்து கொண்டிருக்கின்றார்கள் என்றுரைப்போம் அகத்தியன். அவ்வாறு அத்துணை சித்த மாலைகளையும் உள்ளுக்குள் அணிந்திருக்கும் ஒருவனே இறை ஞானி என்று உரைப்போம் அகத்தியன். அந்த அமர்வோர்களுக்கு சித்தனும் சீடனும் அமர்கின்ற பொழுது ஒரு தோற்றம் வேண்டுமல்லவா, அதற்காக பகட்டுக்காக உடுத்தி இருக்கின்றோம் இவை அனைத்தும் என்று கூறுவோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இது எத்தகைய நிலையில் உள்ளது என்று கூட சித்தனுக்கும் சீடனுக்கும் தெரியாது. அகத்தியன் யாம் உரைத்தோம், இச்சீடனை 3 தூசு மட்டுமே அணிய வேண்டும், மேலாடை ஒன்று கீழாடை ஒன்று, 3 மட்டும், அது கிழியும் வரை இதைத்தான் அணிய வேண்டும் என்று பரீட்சை தேர்வு வைத்தோம் இவனுக்கு. அத்தேர்வில் வெற்றி பெற்றான். அத்தேர்வில் வெற்றி பெற்றான். எவ்வாறு? பிரபஞ்ச மகா சபையோடு சிவமகா வாலை சித்தனை இறுக பற்றி பிடித்து, அகத்தியனை இறுக பற்றி பிடித்து, அது எத்தகைய நிலையில் அது துண்டு துண்டாக கிழிந்த பொழுதும் அதனை உடுத்தி அதனை அணிந்து கொண்டு இகலோகத்தில் இருக்கக்கூடிய அத்துணை நிகழ்வுகளில் இருந்து சூட்சமமாய் வெளிவந்தானோ அந்நிலைக்காகவே ஆதி கைலாய சிவசூட்சம நூலினை தாங்கி நின்று அகத்தியனின் திருவாயிலிருந்து வரும் ஒளிதனை சிவமகா வாலைச்சித்தனின் ஆற்றலின் மூலமாக பறைசாற்றிக் கொண்டிருக்கின்றான் என்று உரைப்போம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இந்நிலையை எவரும் எளிதில் பெறக்கூடிய நிலை என்று அகத்தியன் உரைப்போம் பிரபஞ்ச மகா சபையிலிருந்து. அது எவ்வடிவமாகவும் சிவசூட்சம நூலிலிருந்து வரும் ஆற்றலை அவன் பறைசாற்றலாம். திருநாவிலிருந்து வந்ததே நாமவழி பாடல், அதுவும் ஆதி கைலாய சிவசூட்சம நூலே. பறைசாற்று நிலை சாதனத்தில் வரைகின்ற எழுத்து கோலங்கள் அனைத்தும் அது சிவசூட்சம நூலே என்று உரைப்போம் அகத்தியன். அவன் கரமிருந்து வழங்குகின்றானே அற்புதமான அத்தகைய வைத்திய நிலைகளுக்குரிய மருந்து நிலைகள், அவை அனைத்தும் ஆதி சிவசூட்சம நூலின் ஆற்றலே. சித்தனுக்குள் இருந்து பேராற்றலாய் பெருநிலையாய் வருகின்ற அத்துணை உரைகளும் ஆதி கைலாய சிவசூட்சம நூலின் உச்சநிலை என்று அகத்தியன் உரைப்போம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு இறை சூட்சம நூலோடு பயணப்படுகின்ற ஒவ்வொரு சீடனும் பிரபஞ்ச மகாசபை சீடன் ஒவ்வொருவனும் சித்தன் என்று அகத்தியன் பறைசாற்றுவோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலையை அவன் உள்ளுக்குள்ளிருந்து ஆராய்ந்து அதனை வளர்த்து கொண்டு அவன் அவன் ஞானவானாக வருவதற்குரிய பட்டத்தினை முதலில் வழங்கி அவனை பண்படுத்தி அவன் பண்படுவதன் மூலமாக மாற்றார்களை பண்படுத்துகின்ற அற்புத பணிதனை மேற்கொள்ள வைக்கின்ற அற்புத சபைதனில் ஆடிய பாதம் இரண்டும் எம் ஐயன் பாதங்களே என்று கூறி அமர்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம்.